பெரியார் என்ன சொன்னார்னா, என் கருத்தின்படி இப்ப நீங்க வச்சிருக்கிற வேதம் வேதமா? நீங்க சொல்ற கடவுள் கடவுளா? நான் எதிர்ப்பது வஞ்சகமாய் இருக்கக்கூடிய கடவுள்களை, உண்மையான கடவுளை அல்ல. ஏன்னா பெரியாருக்கு உண்மையான கடவுள் யாருன்னு தெரியாது. அவர் சொன்ன வார்த்தை தான், நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஒருவேளை கடவுள் உண்மையானவர் முன்னாடி நின்னா நம்புவேன். எவ்வளவு ஈஸியா சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார் பாருங்க. இந்த மனசு யாருக்காவது இருக்கமா? அப்பா நீ என்ன தெரியுமா செய்யணும்? இல்லை என்பதை எதிர்க்கவும் இருக்கணும், இருக்கிறது என்பதை ஏற்கவும் உன் மனசு ரெடியா இருக்கணும். பெரியார போல அவ்வளவு தூய்மை மனசு, கபடமற்ற படிப்பு மனசு நமக்கு வரணும். புரியாத போது நம்ம எதிர்க்கலாம், ஆனால் எதிர்க்கிறத கூட நீ யோசிக்கணும். நான் எதிர்க்கிறனே, அதை முழுமையா கேட்டு விட்ட பின்பு தான் எதிர்க்கிறனா, இல்ல நான் படிச்ச என் என் துர்புத்தியில நான் நான் எதிர்க்கிறேனா, இதை நம்ம யோசிக்கணும்.